ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, இப்போ அற்புதமும் அதிசயமும் எல்லாமே வந்து இப்போ தான் நடக்க போகுது. ஏன்னாக்கா இப்போ நம்ம இலக்கியாவுக்கு உதவுறதுக்கு யாருமே கிடையாது. அவள் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டு அவளோட கதை எல்லாமே இதோட முடிஞ்சு போயிடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் வந்து பெரிய பெரிய ட்விஸ்டெல்லாம் வந்து நடக்குது. என்ன ஆச்சு நம்ம இலக்கியாவுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ரேவதி ஒரு பக்கம் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இலக்கியாவை எப்படியாவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போயிட்டு நானே வந்து வாக்குமூலத்தை வந்து கொடுக்குறேன், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நீங்கள் வந்து என்னை பிடிச்சி உள்ளே போடுங்க போலீஸ் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து போலீஸ்க்கு என்னாச்சுன்னாக்கா பெரிய அதிர்ச்சி, என்னடா இது இவளை தூக்கி போட்டால் கேட்கறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ என்னடா புதுசாக ஒருத்தி யாருன்னே தெரியாமல் வந்து இந்த மாதிரி சொல்கிறாளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ அடுத்த கட்ட வேலையை வந்து என்ன நடக்க போகுதுன்னாக்கா, இப்போ நம்ம இலக்கியா வந்து வெளியே வரத்துக்கான நூறு சதவீதம் வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ அந்த வார்டன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பொம்பளையை வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து அவள் பண்ண தப்பை சுட்டி காட்டியிருக்காங்க. அவள் பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்து இவங்க குடிக்க வேண்டிய இதில் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா மருந்தை வந்து கலந்து கொடுத்தாங்க. இதை வந்து எப்படியோ நம்ம இலக்கியா வந்து பார்த்துறாங்க. பார்த்துட்டு என்ன சொன்னாங்கனாக்கா, அவங்க என்னதான் நம்மளுக்கு தப்பு செஞ்சிருந்தாலும், அதாவது திட்டியிருந்தாலே பரவாயில்ல, நம்ம வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணுவோம், நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தாங்க. அதே மாதிரி தான் வந்து என்னாச்சு, இப்போ அவங்க குடிக்க வேண்டிய இதில் வந்து தட்டி விட்டு அதில் மருந்து கலந்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லி புரிய வச்சாங்க. நீ வந்து இவ்வளோ நல்லது பண்ணுறேன்னா அப்போ நீ குழந்தைய வந்து கொன்று இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கேட்க, உடனே வார்டனுங்க இல்லை என்ன சொன்னாங்கனாக்கா, அந்த வார்டன் வந்து நீ நல்ல பொண்ணாக இருக்க, என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கன்றது எல்லாம் விசாரித்தாங்க. அதில் நல்லாவே வந்து தெரிஞ்சிச்சு இதுக்கெல்லாம் காரணம் இந்த அஞ்சலி மட்டும்தான் சொல்லிட்டு. இப்போ அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, உன்னை வந்து நான் வெளியே கொண்டு போகிற கவலைப்படாதம்மா, என்னோட குழந்தைய காப்பாற்றின உனக்கு நான் வந்து இந்த ஒரு ஹெல்ப் பண்ண தான் செய்வேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரிங்க மேடம், எப்படியாச்சும் என்னை காப்பாற்றுங்க, நான் வெளியே போயிட்டேன்னா போதும் அந்த அஞ்சலியோட கதையை வந்து மொத்தமாக முடிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நேராக வந்து அஞ்சலியை பார்க்க போயிட்டாங்க. இந்த வார்டன் என்ன பண்ணாங்கனாக்கா, இவங்களும் அஞ்சலியை மீட் பண்ண தான் வந்து போகிறாங்க. ஏன்னா விஷயம் என்னன்றதை வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக போய் பார்த்தா தான் தெரியுது, இந்த போலீஸும் இந்த பைரவி இந்த அஞ்சலி மூணு பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் வந்து என்னாச்சுன்னாக்கா, இப்போ இந்த வார்டனும் போயிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்து வந்து என்ன போலீஸ் இங்கே இருக்கீங்க, என்ன மேடம் இங்கே இருக்கீங்கன்னு கேட்க, உடனே வந்து இந்த மாதிரி அந்த இலக்கியா என்னை காப்பாற்றிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவள் காப்பாற்றினாலும் சரி காப்பாற்றலனாலும் சரி அவளை தூக்கி உள்ள வச்சதே நாங்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நாங்கள் தான் வந்து பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணன்னு போலீஸும் ஒத்துக்கினாங்க. அந்த ஒரு நேரத்தில் என்ன ஆகுதுனாக்கா, நம்ம வார்டன் வந்து பலார்னு வந்து நம்ம அஞ்சலியை கன்னத்துல அரைஞ்சிடுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, குழந்தையே இல்லாமல் இவ்வளோ வந்து நீ பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கியா, இன்னும் உன் வயிற்றுல குழந்தை இருந்தால் என்னெல்லாம் பண்ணுவேன், இதுக்கு இவங்க கூட ஜால்ராவா அப்படின்னு சொல்லி போலீஸே வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பண்ணது ரொம்ப சூப்பர் தான். இந்த அஞ்சலியை வந்து விடக்கூடாது, சரியான ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.